ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win kural நான் உங்கள் Sonia. நம்ம 63 நாயன்மார்கள் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு அப்பர் பெருமான் திருநாவுக்கரசரை பற்றி, அவரோட புராணத்தை பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவங்க 3 பேரையும் 63 நாயன்மார்கள்லையும் தலைவர்கள்னு சொல்லுவாங்க. 3 முதலிகள், அதாவது வெரி இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ். திருநாவுக்கரசர் வந்து அப்பத்த சோழ நாடு, இப்பத்த கடலூர்ல திருவாமூர்ன்ற ஊர்ல வேளாளர் குலத்துல பிறக்கிறாரு. அவரோட இயற்பெயர், அதாவது உண்மையான பேர் என்னன்னா மருள் நீக்கியார். அவருக்கு திலகவதியார்னு ஒரு அக்காவும் இருக்காங்க. அவரோட பெற்றோர்கள் வந்து சைவ மதத்தை சேர்ந்தவங்க, சிவனை வழிபடுறவங்க. ஆனா இவர் சின்ன வயசுல அவர் சமண மதத்துல சேர்ந்துடுறாரு. அவருக்கு அந்த கொள்கை ரொம்ப பிடிச்சி போய் சமண மதத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்கு வந்து சின்ன வயசுலேயே அபார அறிவு. அவர் சமண மதத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் அவரோட இந்த அறிவுனால அவர் தேவசேனன்னு அழைக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் சமண மதத்துல உயர் பதவி கூட அடைஞ்சார். அவரோட அக்கா திலகவதி வந்து சிவபக்தியாகவே வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு இந்த சமண மதத்தில் நடக்கிற கொடுமைகள் எல்லாம் பிடிக்காம அவங்களுக்கு வந்து அவங்க தம்பி வந்து சைவ சிவ வழிபாடில் சேரணும்னு ஆசையாக சிவனை வேண்டிக்கிட்டாங்க, என் தம்பி திரும்ப நம்ம சைவத்திலேயே சேரணும்னு. அவங்க அக்காவோட வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு வந்து ஒரு தீராத சூல நோயின்னு ஒரு நோய், அதாவது இப்போ இருக்கிற கேன்சர் மாதிரி ஒரு க்ரானிக் டிசீஸ், பயங்கரமான வயிற்று வலியை கொடுக்குறாரு. அவரும் அந்த வயிற்று வலியை சரி பண்ணுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுறாங்க. சமண மதத்தை சேர்ந்த மருத்துவர்கள் வந்து ட்ரை பண்ணுறாங்க. என்னென்னமோ தலைகீழ நின்றும் அது குணப்படுத்த முடியல. உடனே மருள் நீக்கியார் வந்து கடைசியாக அவங்க அக்கா கிட்ட போகிறாரு. திலகவதி அவங்க அக்கா வந்து இவரை வந்து திருவதிகை வீரட்டானம் சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சிவன் முன்னாடி சிவனை கும்பிட்டு இவருக்கு விபூதி வச்சு விட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்ல சொல்கிறாங்க. இவரும் ஓம் நம சிவாய சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவரோட அந்த வியாதி கம்ப்ளீட்டாக குணமாயிடுது. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இவர் பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுறாரு, ஷாக் ஆகிடுறாரு. உடனே இவர் சைவ மதத்துக்கு திரும்பிடுறாரு.
அவருக்கு உடம்பு சரியானோடனே ஒரு கிராட்டிடியூட், அந்த கிராட்டிடியூடுக்காக அவர் வந்து ஃபுல்லாக சிவபக்தராக மாறிடுறாரு. நிறைய கோயில்களில் போய் சிவன் முன்னாடி தேவாரம் பாடுறாரு. அவரோட பாடல்களில் ஈர்க்கப்பட்டு சிவபெருமான் வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்பா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அப்பாலேருந்து அவரை வந்து எல்லாரும் அப்பர் அப்படின்னு, அப்பர்னா வந்து அப்பா தான், அவர் ஒரு மரியாதைக்குரியவர் இல்லையா, அதனால எல்லாரும் அதை வந்து அப்பர் அப்படின்னு அவர் சொல்லப்படுறாரு. நாவுக்கரசர்ன்றது அவரை யாரும் கூப்பிடவே மாட்டாங்க. அது அவரோட பேரே கிடையாது. ஏன்னா அவர் எழுதியெல்லாம் வச்சு படிக்க மாட்டார். அவர் சிவன் முன்னாடி போய் நின்னாருன்னா அவருக்கு பாடல்கள் வந்து அப்படியே கொட்டும். அதனால அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம் தான் திருநாவுக்கரசர். ஸோ திருநாவுக்கரசர்ன்னு இன்னொரு பேரும் அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் முதல் பதிகத்தை பாடுறாரு, கூற்றாயனவாறு விளக்க கிளீர். அதுல இருந்து தான் அவரோட சைவ பக்தி பயணம் தொடங்குறது. அப்பரா மாறினதுக்கு அப்புறம் இவரோட பக்தியை பார்த்து சமணர்களுக்கு பிடிக்கல. இவர் வந்து அந்த மதத்துல உயர் பதவியில இருந்துட்டு இவர் கோயில் கோயிலா போயிட்டு தேவாரம் பாடுறாரு, இவங்க மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறாருன்னு சொல்லி இவரை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இவரை வந்து சுண்ணாம்பு காய்வாலில் போட்டுறாங்க. அங்கேயும் இவர் வந்து மாசில் வீணையும் மாலை மதியமும் பாட்டு பாடுறாரு. அவர் பாடி பாடி அவருக்கு ஒரு காயமும் இல்லாம தப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை தூக்கி கல்லை கட்டி கடல்ல போடுறாங்க. கடல்ல போனா அங்கேயும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்ல சொல்ல இவர் கடல்ல வந்து ஒரு மரம் மாதிரி மிதக்கிறார். அவருக்கு ஒண்ணுமே ஆவலை. மத யானையை வச்சு அவரை மிதிக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அந்த யானை வந்து இவரை வணங்கிட்டு போயிருச்சு. அப்பரோட வாழ்க்கையை வந்து பக்தி, விடாமுயற்சி, உண்மை, அது உண்மைத்தன்மை. முன்னாடி அவர் வந்து சமண மதத்துல இருக்கும்போது அது ஏதோ அவருக்கு சரின்னு பட்டது, அதுல இருந்தாரு. எப்போ அவர் சிவபக்தனா இருந்தாரோ, அது ஆரம்பிச்சாரோ, அதுல இருந்து கடைசி செகண்ட் வரைக்கும் அவர் சிவனை மட்டும்தான் நாடினார். அவங்க அவருக்கு எவ்வளோ துன்பங்கள் கொடுக்கும் போதும் அவர் பயப்படலை, பதறலை, அழுவலை. என் சிவன் இருக்கான், அவன் என்னை பார்த்துக்குவான்னு தைரியமா இருந்தார். அவரோட வாழ்க்கையில அவர் அந்த சிவபக்தியை கடைசி கடைசி மூச்சு வரைக்கும் விட்டு கொடுக்கல. அவர் சிவன் அடியை சேர்ந்துட்டார். அதே மாதிரி அவரோட பாடல்கள் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும், புரியிற மாதிரி இருக்கும். எழுத்த படித்த உடனே நமக்கு புரிஞ்சிடும். அதை எதை ரெஃபர் பண்ணி கஷ்டப்பட்டெல்லாம் புரிகிற மாதிரி இருக்காது. ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையான பாடல்கள் தான் அவர் எழுதுறார். திருநாவுக்கரசரோட புராணத்தை நான் சொன்னது எவ்வளோ புண்ணியமோ அதை நீங்கள் கேட்கறது அதை விட புண்ணியம். இந்த புண்ணியத்தை எனக்கும் உங்களுக்கும் கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி. ஓம் நம சிவாய.